பேரன்பு வணக்கம்.
இன்னைக்கு வந்து டிசம்பர் 11 சுப்பிரமணிய பாரதி அவர்களுடைய எட்டயபுரத்து கவிஞர், நம்ம ஊருக்கு பக்கத்துல எட்டயபுரத்து கவிஞர், முண்டாசு கவிஞர் அப்படின்னு சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர். அவருடைய பிறந்த நாள்ல மிகச்சிறப்பான முறையில நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன் சார்பாக அன்னம் பகிர்தல் நடைபெறுகின்றது. அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் இருக்காரு. ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட அந்த உலகத்தையே அழிச்சிருவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினையே அழித்திடுவோம் அப்படின்னு இருக்காரு. அதுதான் அவருடைய கோட்பாடு. யாருமே பசியோடு இருக்கக்கூடாதுன்ற ஒரு வார்த்தையை அவ்வளவு அழகா அற்புதமா தன்னுடைய கவிதைகள்ல வடிச்சிருக்கிறாரு. அந்த முண்டாசு கவிஞர் பாரதியாருடைய பிறந்த நாள்ல இன்னைக்கு நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன் சார்பாக அன்னம் பகிர்தல் மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது. நம்ம ஊர்ல காரியாபட்டி சுற்று வட்டார பகுதிகளில் இங்க பசியோட யாருமே கிடையாது. யாரு பசினாலும் நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவை வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. காலையில அதிகாலையில இருந்து நமக்கு சோறு கிடைக்குது. இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஊட்டிய விதங்கள். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம். எவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லியிருக்காரு. பசித்தோருக்கு உணவளிப்போம் இருக்காரு வள்ளலார். பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு இருக்காரு வல்லநாட்டு சித்தர். ஒவ்வொருத்தரும் பசியை பத்தி சொல்லியிருக்காங்க. வள்ளுவர் பசிக்கு ஒரு அதிகாரமே ஏற்றிருக்காரு. ஆனால் இவன் வந்து ஒரு கோப கவிஞன். தன்னுடைய ஆற்றாமையை எப்படி வெளிப்படுத்துறான்னா, சொல்லும் போது இப்படி கண்ணெல்லாம் கலங்கு. தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னு இந்த உலகத்தையே அழிச்சிருவோம்டான்றான். ஒரு மனுஷனுக்கு உணவு இல்லைன்னா நீ என்னடா சாப்பிடுற, அடுத்தவன் சாப்பாட்டை நீ சாப்பிடுற. ஒரு மனுஷனுக்கு உணவு இல்லைன்னா அந்த உலகத்தை அழிச்சிருவோம்னு சொல்லிட்டேன் அன்னைக்கே. அந்த கோட்பாடுல தான் இன்பம் ஃபவுண்டேஷன் இயங்கிட்டு இருக்கு. அவருடைய பிறந்த நாள்ல மிகச்சிறப்பான முறையில அன்னம் பகிர்தல் எட்டயபுரத்து கவிஞர் பாரதியோட அவருடைய ஆசையோட அவருடைய ஆசீர்வாதம் இங்க பூர்ணமா இருக்கும். எல்லாருக்கும் நல்ல பூர்ணமா கிட்டட்டும். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.